கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொம்போது அறுபத்தி ஏழு. நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். அல்லேலூயா. செய்தியின் தலைப்பு, உபத்திரவத்திற்கு காரணம் வழி தப்பி நடத்தல். இந்த வசனத்தில் சங்கீதக்காரன் அழகாக சொல்றார், நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன்னு சொல்றார். நம்முடைய வாழ்க்கையில், குடும்பத்தில், சமுதாயத்தில், வேலை செய்கிற இடத்துல ஏன் உபத்திரவம் பார்க்கும்போது வழி தப்பி நடக்கிறது. இன்றைக்கி நிறைய விபத்துகள் செய்தியில் வாசிக்கிறத கேட்குறோம், செய்தித்தாளில் பார்க்குறோம். காரணம், விபத்துகளுக்கு காரணம் வழி தப்பி நடக்கிறது. போக்குவரத்து விதிகளை சரியாக பின்பற்றாமல் மீறி நடக்கிறது. அதனால தான் உபத்திரவம். ஆகவே இங்கே ஆவிக்குரிய ஜீவியத்திற்கு கூட ஒரு சட்டத்திட்டம் இருக்குது. அந்த சட்டத்திட்டத்தின்படி நாம் வாழும்போது உபத்திரவம் வராதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாக்க வல்லவர். ஆகதான் இதுக்கு உதாரணமாக நம்ம யோனாவை தான் பார்க்க முடியும். யோனாவை கர்த்தர் அழைத்து, நீ நினிவே பட்டணத்துக்கு போ, அந்த பட்டணத்துடைய மக்களுடைய அக்கிரமங்கள் மிகுதியாக இருக்க போ இருக்கிறது, அந்த பட்டணத்தை அழிக்க போகிற, அதுக்கு விரோதமாக போய் பிரசங்கம் பண்ணுன்றார். ஆனால் யோனா நினிவேக்கு போகாமல் தர்சீசுக்கு போகிறார். காசு கொடுத்து தர்சீஸ் கப்பல் ஏறி போகிறார். போகும்போது கப்பலுக்கு பெரிய ஆபத்து, கடல் கொந்தளிப்பு, மாலுமி இருக்கிற சரக்கெல்லாம் தூக்கி கடலில் போட்டார், லகுவாகுன்னு சொல்லி பார்க்குறாரு, முடியல. அவங்க எல்லா பேசஞ்சரையும் எழுப்பி, உங்களுடைய கடவுள்களை தெய்வங்களை நீங்கள் நோக்கி கூப்பிடுங்க சொல்லிட்டு சொல்லிட்டு கீழே போயிட்டு பார்க்குறாரு. பார்த்தா அடித்தட்டில் யோனா தூங்குறாரு. யோனாவை எழுப்பி, நீ எந்த ஊர், எங்கே போகிற, கப்பலுக்கு இவ்வளோ ஆபத்து இருக்குது தெரியாதான்னு சொல்லி விசாரிக்கும்போது அவர் சொன்னார், சீட்டு குலுக்கி போடுங்க, சீட்டு யார் பேருக்கு விழுதோ அவனை தூக்கி கடலில் போட்டுடுங்க, கடல் அமைதியாகிடும், பிரயாணம் லேசாக சொகுசாக இருக்குன்னு சொல்லி. யோனா சொன்ன பிரகாரம் சீட்டு குலுக்கி போட்டாங்க. சீட்டு யோனா பேருக்கு விழுந்தது. யோனாவை தூக்கி கடலில் போட்டாங்க. அந்த நேரத்தில் கர்த்தர் பெரிய மீனை யோனாவுக்கு கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார். அந்த மீனின் வயிற்றில் யோனா மூணு நாள் இருந்தார். பாருங்கள், இவ்வளோ உபத்திரவத்துக்கு காரணம் யோனாவுக்கு ஏன் உபத்திரவம் வந்தது, மீன் வயிற்றில் போக வேண்டிய சூழ்நிலை ஏன்னு சொல்லி பார்க்கும்போது வழி தப்பி நடந்தார். கர்த்தர் சொன்ன வழி வேறு, இவர் போன வழி வேறு. ஆகவே இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கூட கர்த்தர் சொல்கிற வழியில் நடக்கும்போது அது ஆசீர்வாதமான வழி.
கர்த்தர் சொல்லாத வழியில் போகும்போது தான் உபத்திரவம். ஆகவே இந்த சத்திய வசனத்திலேருந்து நாம் கற்றுக்கொள்கிற ஆவிக்குரிய பாடம், நம்முடைய வாழ்க்கையில் உபத்திரவம் வராமல் இருக்கிறதுக்கு கர்த்தர் சொன்ன வழியில் நடப்போம், உபத்திரவத்தை நாம் மேற்கொள்வோம். அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். வழி தப்பி நடந்தால் உதவி செய்ய முடியாது. ஆகவே ஆண்டவருடைய வசனத்தை பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அந்த வசனத்தை பிரகாரம் நம்ம வாழ்க்கையில் அபியாசப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை காப்பாராக. ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, கொடுத்த நல்ல எச்சரிப்பின் வார்த்தைக்கு நன்றி. உபத்திரவத்திற்கு காரணம் வழி தப்பி நடக்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கு உதாரணமாக யோனாவை எங்களுக்கு முன்னிறுத்தி காட்டினீங்க. ஆக யோனாவை போல இல்லாதபடிக்கு நாங்கள் ஒவ்வொரு கீழ்ப்பிடிக்கிற பிள்ளைகளாய், வசனத்தை கீழ்ப்பிடிக்கிற பிள்ளைகளாய், அதை தங்கள் வாழ்க்கையில் அபியாசப்படுத்துகிற பிள்ளைகளாய் இருக்க கிருபைத்தார். துதிக்கான மகிமை எல்லா பக்கம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கும் மகிமையுண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.